அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய குறள்: விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்று அன்று.
பொருள்: விருந்தினர் பார்த்துட்டு இருக்க நம்ம மட்டுமே உணவு அருந்திட்டு இருந்தோம் அப்படின்னா அது நம்ம சாகார வரம் அளிக்கக்கூடிய அமிர்தமா இருந்தா கூட அது விரும்பத்தக்கதா இருக்காது. நன்றி.
இன்றைக்கி நம்ம சுகந்தி அக்கா காட்டில் புளிச்சக்கீரை கத்திரிக்காய் கடைசல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அக்கா கீரை பறிச்சிட்டு இருக்காங்க, வாங்க போகலாம்.
ஆ மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு தாங்க அதை போட்டிருக்கிறேன். ஆ மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு காய் போட்டுகிட்டே இருக்கிறது தான் நம்ம வேலையே. விவசாயம் தானே நம்மளுது. நம்ம கீரை வந்து மருந்தே அடிக்காத இயற்கையாக கொண்டு வந்தது. மருந்து உப்பு எதுவும் இல்லாமல் அரைச்சி போட்டது. ஆ போதும், வாங்க போகலாம். கட் பண்ணிக்கிறேன். ம் ம் கத்திரிக்காய் போதும். பச்சை மிளகா மஞ்சள் காட்டிலே இருக்குதுக்கா, அறுத்துட்டு வந்துடுறேன். ம் போலாம்.
சுகந்தி,
இப்போ கீரை நல்லா அலசிச்சு இப்போ இதை வந்து வேக போட்டுடலாம். தனியாக கீரையை மட்டும் வேக போடுறோம்.
கீரை வெந்ததுக்கு அப்புறமா கத்திரிக்காய் இதுலயே போடணுமா?
ஆமாக்கா, இதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி.
சரி, அப்புறமா கத்திரிக்காய் போடணும்ல? இதுலயே?
கத்திரிக்காய் தனியாக தான் வேக வைக்கணுங்க.
இதுல இல்லையா?
ம்
சரி சரி.
கத்திரிக்காய் வந்து கீரையோட போட்டோம்னா இதோட புளிப்புத்தன்மை வந்து கத்திரிக்காயை வேக விடாது.
ம் சரி சரி. நம்ம என்ன பண்ணலாம்னா இன்னொரு அடுப்பு பக்கத்துலயே வச்சு கத்திரிக்காய் அதில் போட்டு வேக வச்சுக்கலாம்.
ஆ சரிக்கா, இந்த அவ்வளோதான் அரிஞ்சு கொடுத்துறோம்.
ம் சரி.
இன்னும் பச்சை மிளகா எறிகிறாங்கல்ல, நான் வெங்காயம் போட்டுருக்கேன்.
ஏன் போ ஏன் சுகந்தி, காட்டு மிளகா தானே பொரிச்சிட்டு வந்திருக்க நீ?
அக்கா ஆமாம் ஆமாம், காரம் சுமாராக தான் இருக்கும்.
காரம் எப்படி? சரி, அப்படின்னா ஒரு பத்து மிளகா வாட்டம் போட்டுக்கலாம்.
ஆ பத்து போட்டு
எங்க சீக்கிரம் அரி பார்க்கலாம். பத்து மிளகா
இருக்கா?
இதுக்கா நான்
நான் சும்மா உட்காந்துருக்கேன்ல, அப்புறம்
நான் மார்க்கெட் கொண்டு போகிறதில்ல, அதை
நீ என்ன பண்ணிருக்கலாம்னா
ஆ
வீட்டு தேவைக்கிறதோசம் நார்மலான காரம் மிளகாயாக பார்த்து நார் வாங்கிட்டு
போய் இப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு டீ போட்டு கொண்டு வந்திருக்கலாம். அக்கா,
ஆ
வந்தேன், நாற்று வாங்கிட்டு வந்தேன்.
அண்ணி என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்களா?
இந்த டீ தானே போட்டு வந்து தரேன்.
ஆமா.
என் கையால டீ போட்டு தரேன்.
நீ டீ உன் கையால குடிச்சாவே அது ஒரு தனிதான்.
ஆ ஆ பக்கத்துலேயேக்க நம்ம கத்திரிக்காயும் வேக வச்சுக்கலாம்.
ஆ,
இந்த அனல்லையே அதுவும் வெந்துக்கிட்டோம்.
இந்த கத்திரிக்காய் அரிஞ்சிட்டு வந்தாச்சு.
ம்
தண்ணி அதே தண்ணி ஊற்றிக்கோ. ஆ, இல்லை வேற தண்ணி ஊற்றிக்கிறியா?
இல்லை வேறு தண்ணி ஊற்றிக்கலாங்க.
சரி சரி.
அண்ணி இது வேகிறதுக்குள்ள நீங்களும் புவனேசும் போய் அந்த வெங்காயத்தை அம்மியில் வச்சு தட்டிட்டு வந்துருங்க.
ஆ ஆ இடிச்சிட்டு வந்துடுறேன்.
வெங்காயம் பூண்டும்.
சரி சரி, அதான் இப்பதான் பூண்டு உரிச்சிட்டு இருக்கேன்.
ஆ
சுகந்தி, இதில் இப்போ மஞ்சத்தூள் உப்பு ஏதாவது போடுவியா இல்லை அதெல்லாம்?
அக்கா இல்லை அதெல்லாம் எது வேணாங்க, தண்ணி மட்டும் ஊற்றி.
தாளிக்கிறதும் இல்லை.
ஆமாம் தாளிக்கிறதும் இல்லை.
இந்தா தண்ணி இந்தா
இது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
குடு குடு, என்ன கொஞ்சம் தண்ணி தரேன்.
ஆனால் நம்ம இன்னைக்கு காற்றுல செஞ்சு எடுக்கிறது தான் பெரிய விஷயமே. வே அடுப்பே எரிய மாட்டேங்குது.
காத்து பயங்கரமா அடிக்குது.
ம் போதும்.
குறிஞ்சி குடு குறிஞ்சி, சீக்கிரம் தட்டுறேன்.
இந்த குறிஞ்சி கிரிஞ்சுன்னா பல்ல தட்டிடுவேன் ஜாக்கிரதை.
சரிங்க குறிஞ்சிங்க மேடம், கொடுங்க மேடம் தட்டுறேன்.
ஏய் அண்ணின்னு சொல்றி.
அண்ணி கொடுங்க அண்ணி, வெங்காயத்தை தட்டலாம்.
ஆ அப்படி சொல்லு,
அப்புறம் இன்னைக்கு அவ்வளோதான்.
அப்படி சொல்லு. ஃபர்ஸ்ட் மரியாதையா பேச பழகு.
ம் சரிங்க அண்ணி. ஆ சரிங்க அண்ணி, நீங்கள் சொல்லுங்க எப்படின்னு.
ஆ
எப்படி அண்ணி சொல்ல கற்றுக்கணும்?
தட்டுறதெல்லாம் உனக்கே தெரிஞ்சிருக்கேன், உனக்கு சொல்லி தரணுமா இதெல்லாம்?
இல்லை சொல்லுங்க, இதை கேட்கல, மரியாதையாக பேச சொன்னீங்கல்ல.
அதுதான் உனக்கு சுட்டு போட்டாலும் வராதுன்னு எனக்கு தெரியுமே.
அப்படியே ஒன்று ரெண்டாக தட்டிக்கலாம் பூண்டு.
கீழே விழுது பாரு புவனேஷ், உள்ள தள்ளிக்க.
ம்
ம்
அண்ணி கொடுங்க அண்ணி, போதும்.
ம்
இப்போ கத்திக்கிறீங்க, அப்புறம் கொஞ்சிக்கிறீங்க.
ஏன் அதெல்லாம் சகஜம்பா என்கிட்ட.
ஆமா
ம் முன்ன அண்ணி அடிச்சேன் தெரியுமா? அண்ணி எனக்கு இல்லை நாங்கள்.
கிள்றதோட விட்டுட்டேன் சரண்யா.
ஆ
பா எனக்கு வந்து அவளை பார்த்தா பாவமா இருக்குதுன்னு விட்டுறது, அவளுக்கு தான் அந்த பாவம் வர்றதில்ல.
நான்
அண்ணி எங்களுக்கு அண்ணி இருக்கிறீங்க, அப்புறம் எப்படி உங்களைய?
சோப்பா என்னால முடியல, ஏற்கனவே குளிருதுங்க.
சரி வாங்க, நான் உங்களுக்கு டீ விசுறப்ப.
அதை செய் முதல்ல.
ஆ
நானும் வந்ததுல இருந்து அக்காவை டீ கேட்டேன், யாரும் விசிற மாட்டேங்கிறீங்க.
ம் நாங்களே எவ்வளோ கிலோமீட்டர்லேருந்து தள்ளி வரோம்.
நான் எங்க இருந்து வரேன்?
ஆ நீங்கள் இங்கே தான் இருக்கிறீங்க.
உங்க எல்லாரையும் விட தூரமா இருந்து வரேன். ஆமா, நீ எல்லா பூண்டும் கீழே தள்ளுற.
தட்டுறியா கீழே பொட்டுறியா?
பூண்டில்ல வெங்காயம் அண்ணி.
சாரி வெங்காயத்தை. அதுக்குதான் அதிகமா பேசக்கூடாதுங்கிறது.
யாரு?
நீதான்.
சரி இந்தாங்க பிடிங்க, கிண்ண முடிங்க. சரி பயம் இல்லை நீ.
அதான் இல்ல,
ம்
எங்க அண்ணன் பக்கத்துல இல்ல, பயம் இல்ல. ம்
அவங்க அண்ணன் என்ன இருந்தால் தான் ஜாலியாக இருக்கும்.
ம்
மாமா இன்னும் பக்கத்துல இருந்தாருன்னா.
இவ என்ன சொல்லியிருப்பான்னா, ஏங்க எனக்கு கால் வலிக்குது, நீங்க வேணா கொஞ்சம் வெங்காயத்தை நசுக்குங்கன்றிருப்பா.
இல்லை என் பொண்டாட்டிக்கு வேலை வைக்காதீங்க, அவ கஷ்டப்படுறான்னு சொல்லியிருப்பாரு.
இப்போ எங்கள் அண்ணன் உங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க, ஆ அது மாதிரி தான் உங்கள் அண்ணனும்.
ஆமா,
ஆனால் இருந்தாலும் எங்கள் அண்ணன் மாதிரி உங்கள் அண்ணன் வரமாட்டேங்கிறாங்க.
எங்க அண்ணன்லாம் நீ எதுவும் சொல்லாத, தெரியுதா?
ஆ
நானே கன்ஃபியூஸ் ஆகுறேன்ப்பா, யாரு யாரு கண்ணு
என்ன கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்ட நீ. யார் யாருக்கு உனக்கே தெரியலையா?
இல்ல. திடீர்னு நல்லா மாத்தி மாத்தி யாருன்னு ஓனா
நாங்கள் தெளிவாக பேசுகிறோம், இவளுக்கு தான் புரியல.
அவ அண்ணனை சொல்றா, நான் வந்து அவங்க வீட்டுக்கார
தெரியுது தெரியுது.
ஆ
சொல்றேன் அண்ணன்ட்டு.
எனக்கு மட்டும் இல்லை, பார்க்குற ஆடியன்ஸும் குழம்பிடுவாங்க.
அவங்களாம் தெளிவா இருப்பாங்கப்பா.
ம் அவ்வளோதான், தட்டியாச்சு, எடுத்துக்கலாம்.
ம்
இப்படி தட்டி போட்டால் ருசி வரும். நீ அம்மியில் வச்சு தட்டி அரிகிறதோட இப்படி தட்டி போட்டோம்னா ருசி வரும், அதனால தான்.
ம் ம் அதான் அதான் அதான். ம்.
கீரை வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். ஆ, நல்லா வெந்துருச்சு. கத்திரிக்காயும் பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் கத்திரிக்காய் வேகட்டும். கீரை அதுக்குள்ளே இறக்கிக்கலாம்.
ம் ஒரே நேரத்தில் ரெண்டையும் வேக வச்சிடுறது.
ஆ ஆமாம், தண்ணி இல்லாத நம்ம இந்த கீரையை வந்து தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம்.
ம்
கத்திரிக்காய் வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். ம், நல்லா வெந்துக்குச்சு. இப்போ இதை தண்ணியை வடிச்சிட்டு தாளிக்கலாம். எண்ணெய் நல்லா காயிட்டும். இப்போ வெந்தயம் ஒரு ஸ்பூனு, அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். சீரகம் சும்மா கொஞ்சம்
சீரகம். அடுத்து
கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பூண்டை அம்மியில் வச்சு நுணுக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம்.
ஆ
அதையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். ஆ, இப்போ தட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம். வெங்காயத்தை இப்போ நம்ம நம்ம வணக்க போகிறது இல்லைக்கா, சும்மா ஒரு பெரட்டி பெரட்டி விட்டு இறக்கலாம்.
ஆ ஓ ஆ ஏன்னா வெங்காயம் வந்து லைட்டா பச்சையா இருக்கும்.
ஆமாம், ஆ கொஞ்சம் சூடேறினா போதும்.
ஆ சரி சரி.
பூண்டு வணங்கினதுக்கப்புறம்
ம், இப்போ ஆ கத்திரிக்காயை வந்து இதில் போட்டுக்கலாங்க.
கத்திரிக்காவையும் அதிலே போட்டுருவியா? ஆ சரி.
நம்ம ஏற்கனவே வந்து கீரையை எடுத்து வச்சுருக்குறோம், புளிச்சக்கீரையை.
ஆ ஆ ஆ மத்த எடுத்துட்டு வந்தியா?
கத்திரிக்காயை இதில் கொட்டிக்கலாம். ஆ, எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோ.
இப்போ இதில் கல்லுப்பு
ம்.
கல்லுப்பு போடும்போது டேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும். ம் போதும் வணங்கினது. இப்போ இதையும் அதுலேயே கொட்டிடலாம்.
இது வந்து சாப்பாட்டுக்கா சப்பாத்திக்கா எதுக்கு நல்லா இருக்கும்?
சாப்பாட்டுக்கா?
சாப்பாட்டுக்கு மட்டும்.
ம் புளிச்சக்கீரை கத்தரிக்காய் கடைசல்.
கடைசல். என்ன வே சுகந்தி கடைறியா?
ஆமாக்கா, கடைஞ்சிக்கலாம்.
ஓகே. இந்த மத்தோட கதை தெரியுமா உனக்கு?
என்னது?
இது நானும் ஆயாவும் வாங்கிட்டு வந்தோம்.
சரி சரி. எங்கே போய் வாங்கிட்டு வந்தீங்க?
மகுடஞ்சாவடியில.
உடஞ்சாவடியா? சரி சரி. சூடாக சாப்பாடு வடித்து இந்த கீரையை ச மண் சட்டியில் போட்டு இப்படி கடைஞ்சி சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும்.
ம். ஆ, அதான் அதான். ஆமா ஜி, நானும் எங்க வீட்டுக்காரர் இங்கே தான்.
மெதுவாக கடைக்கா, சட்டியை உடச்சிடாத.
இது எனக்கு வேகமாக இப்படி கடைஞ்சி நான் பழக்கமாயிடுச்சு. சட்டி இப்படி இப்படி போட்டால் தான் உடையும், இப்படி கடைஞ்சே உடையாது.
வேற எங்கேயும் போக முடியாது.
அண்ணி நினச்சி உடைக்கிட்ட வேணா.
அண்ணி கேட்டுச்சா?
என்ன
வேகமாக கடையாதக்கா, சட்டி உடஞ்சிருங்கிறேன். நான் இப்போ மெதுவாக தான் கடையிறேன். வேணா அணி நட அணி நினச்சி கடையட்டுமான்னு கேட்குறான்.
அவளுக்கு எப்பயும் ஏமாலதான் பாரு.
அண்ணி இல்ல,
நீ தயவு செஞ்சு பேசாதம்மா, எனக்கு அது போதும்.
அண்ணி கண்கட்ட தெய்வம்.
கண் கெட்ட தெய்வமா?
நமக்கே இந்த வரலையே, என்ன பண்ண டயலாக்?
கண் கண்ட தெய்வம்னு சொல்லிட்டேன், கண் கட்டுற தெய்வம் அப்படின்னு நான் நினைச்சு பாருங்க. நீ கண் எங்க அண்ணனை கல்யாணம் இல்ல, நீ எங்க அண்ணனை கல்யாணம் பண்ணி கண்
நமக்கே தான் வரலையே,
அதையும் விடு.
கட்டிட்டீங்க.
இன்னைக்கு நம்ம தோட்டத்துல பறிச்ச புளிச்ச கீரையும் கத்திரிக்காய் கடையிலும் பண்ணியிருக்கோம். இது வந்து சுடு சாப்பாட்டோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
Thank you for வாட்சிங்.
பாய்.
பாய். கடைசல் நீங்க அப்புறம் கடைஞ்சி எடுக்கிறீங்க.
கடைஞ்செடுத்த கீரை, கீரை புளிச்ச கீரையும் கத்திரிக்காவையும் போட்டு கடைஞ்செடுத்த கத்திரிக்காய் கீரை மசியல்னு சொல்லலாமா?
கடை ஆ சுடு சாப்பாட்டுல போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பரா இருக்கும்.
அதெல்லாம் அது அப்புறம் முன்னாடி வா.
இன்னும் கடையிலே வரலையா, நீ சாப்பாடுக்கு போயிட்ட நீ.
நம்ம தோட்டத்துல பறிச்ச
சுகந்தி.
அக்கா என்ன தெரியுமா சொன்னாங்க? புளிச்சிக்கீரையும் கடைஞ்சி எடுத்த கத்திரிக்காயும்
ஒன்னா போட்டு அப்புறம் தனியா போட்டு
புளிச்சக்கீரை கத்திரிக்காய் கடையல் வந்து பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லு.
ஆ, அவ்வளவுதான்.
புளிச்ச கீரை கத்திரிக்காய் கடையில் பண்ணியிருக்கிறோம்.
கத்திரிக்காய் கடையல். ஆ.
ம்.
இது வந்து சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும். நீங்கெல்லாம் போட்டு சாப்பிட்டு பாருங்க.
நான் வேணா இப்படி சொல்லிட்டேன், நீ சொல்ற மாதிரி கத்திரிக்காய் என்னது புளிச்சக்கீரை.
எப்படி? பச்சை மிளகாய் நாங்க. சரி, ஓகே பாவா.